வணக்கம். செல்வகுமாரின் வானிலை தொடர்பான பொதுமக்கள் மற்றும் விவசாயிகளுக்கு எழுந்திருக்கக்கூடிய வினாக்களுக்கு விடையளிக்கும் விதமாக விரிவான வானிலை ஆய்வறிக்கை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே இருபத்தி எட்டு புதன்கிழமை அதிகாலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வினாக்கள் இருபத்தி ஒன்பது முப்பது தேதிகளிலே கனமழை பொழிவு அறிவித்திருக்கிறீர்கள். அது கடலோர மாவட்டங்களில் எந்த மாவட்டத்திற்கு எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்கும்? மீண்டும் அறுவடையை பாதிக்குமா? டெல்டா மாவட்டங்களில் நடைபெற்றுக் கொண்டிருக்கூடிய எள் அறுவடை, உளுந்து அறுவடை, நெல் அறுவடைக்கு எப்படிப்பட்ட இடையூறு கொடுக்கும்? எவ்வளவு மழை இருக்கும்? அதே போல இந்த சுற்றின் மழைப்பொழிவு எத்தனை நாட்களுக்கு இருக்கிறது? அடுத்த சுற்றின் மழைப்பொழிவோட தீவிரம் எப்படி இருக்கும்? பாலக்காட்டு கணவாய் பகுதிகளில் மழைப்பொழிவோட தீவிரம் எப்படி இருக்கும்? ஏற்கனவே நேற்றைக்கே பொள்ளாச்சி வடக்கு வடகிழக்கு பகுதியில் எட்டு பத்து சென்டிமீட்டர் பொழிந்திருக்கிறது. இன்றைய மழைப்பொழிவு இதுவிட கூடுதலாகும் என்றால் இருபத்தி ஒன்பது முப்பது தேதி மழைப்பொழிவு எப்படி இருக்கும்? நீலகிரி வால்பாறையில் எத்தனை சென்டிமீட்டர் மழைப்பொழிவு பொழிய வாய்ப்பு இருக்கிறது? கன்னியாகுமரி மற்றும் குற்றாலம், தேனி மாவட்ட பகுதிகளில் எப்படி இருக்கும்? கேரளாவின் சுற்றுலா தலங்களுக்கு எப்பொழுது பயணத்தை மேற்கொள்ளலாம்? அதே போல அனைத்து மாவட்டங்களுக்கும் வந்திருக்கக்கூடிய பொதுவான கேள்வி என்னன்னா, தற்பொழுது பெய்து கொண்டிருக்கூடிய மழை காற்றுடன் இடி மின்னலுடன் இருக்குமா? வரக்கூடிய மழை, இந்த வரக்கூடிய மழைப்பொழிவில் மேற்கு காற்று கூடுதலாக இருக்கும் என்று சொல்லியிருக்கிறீர்கள். மேற்கு காற்றோட வேகம் எவ்வளவு இருக்கும்? ஏற்கனவே பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை பகுதிகளில் நிறைய மழைப்பொழிவு பொழிந்திருக்கிற காரணத்தினால, அதிகமாக ஈரத்தன்மையுடன் நிலம் இருக்கிற காரணத்தினால கூடுதல் மழை காற்றுடன் பொழிந்தால் தென்னைக்கு பாதிப்பு ஏற்படலாம் என்கின்ற ஒரு அச்ச உணர்வுடன் பலர் கேட்கும் கேள்வி, பாலக்காட்டு கணவாயில் காற்றோட வேகம் எவ்வளவு இருக்கும் என்ற ஒரு கேள்வி. இது தொடர்பான முன்னெச்சரிக்கை அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வங்கக்கடலில் நிலை கொண்டிருக்கக்கூடிய தீவிர தாழ்வு பகுதி வெல் மார்க் லோ பிரஷர், அதாவது நன்கமைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி இன்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகிறது. நாளை அது ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகி புயலாகவும் மாற வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. முப்பத்தி ஓராம் தேதிக்குள் அது கரை கடந்துவிடும். முப்பத்தி ஓராம் தேதி வரை மழை இருக்கும் என்று நீண்ட கால அறிக்கையிலே நாம சொல்லியிருக்கிறோம், தொடர்ந்து அறிவித்துக் கொண்டும் இருக்கிறோம். அதன் அடிப்படையில் இந்த சுற்றின் மழைப்பொழிவு முப்பத்தி ஓராம் தேதி மதியம் வரைக்கும் பெரும்பாலான மாவட்டங்களில் இருக்கும். கன்னியாகுமரி உள்ளிட்ட தென்கோடி பகுதிகளுக்கு முப்பத்தி ஓராம் தேதி இரவோட நிறைவடைந்துவிடும். அதற்கு பிறகு நிகழ்வு மழைப்பொழிவை தரும் சாரலாக தூறலாக தீவிரமில்லாத மழைப்பொழிவாக ஜூன் ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து தேதிகளில் இருக்கும் கேரளாவிலையும் மேற்கு தொடர்ச்சி மலையிலையும். ஆனால் தீவிர மழை என்பது முப்பத்தி ஓராம் தேதி வரை தான். அடுத்தபடியாக கடலோர மாவட்டங்களுக்கு எப்படிப்பட்ட மழைப்பொழிவை கொடுக்கும் என்ற கேள்விக்கு, டெல்டா மாவட்டங்களுக்கு அறுவடையை பாதிக்குமா என்ற கேள்வியை பொறுத்த வரைக்கும் காற்று குவிதல் என்பது தற்பொழுது தெலுங்கானா, ஆந்திர பிரதேசம், மகாராஷ்டிரா, கர்நாடகா பகுதிகளில் மையமாக வைத்து நீடிக்கக்கூடிய வளிமண்டல சுழற்சி காற்றை கட்டுப்படுத்தி குவிக்கிறது. அது தெற்கு நோக்கி நகர்கிற காரணத்தினாலே இனிமேல் மகாராஷ்டிரா விடுபடும், அடுத்தது கோவா விடுபடும். நாளையிலிருந்து கர்நாடகா, கேரளா மட்டுமே காற்று குவியும் வழித்தடமாக, காற்று நுழையும் வழித்தடமாக அமையும். அந்த காற்று கேரளா வழியாக நுழைந்து தமிழ்நாட்டின் ஊடாக புதுச்சேரி, காரைக்கால் ஊடாக வங்கக்கடல் நோக்கி பயணிக்கும். கர்நாடகா வழியாக நுழைவதும் தமிழ்நாட்டின் வடகடலோரம் வட உள் மாவட்டங்கள் வழியாகவும் தெற்காந்திரா வழியாகவும் வங்கக்கடல் நோக்கி பயணிக்கும். வங்கக்கடலில் அந்தமான் வரை பயணித்து சுழன்று தாழ்வு மண்டலத்துக்குள் நுழையும். இந்த அமைப்பு இருகாற்று இணைவை தமிழ்நாட்டின் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் ஏற்படுத்துகிறது, கணவாய் பகுதிகளில் ஏற்படுத்துகிறது. ஏற்படுத்தி மழை மேகங்களை உண்டு பண்ணி கிழக்கு நோக்கி தள்ளுகிற காரணத்தினாலே தற்பொழுது அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறல் சாரல் கொடுத்து கொண்டிருக்கிற நிலையில லேசான மிதமான மழையாக ஆங்காங்கே மாலை இரவில் பெய்து கொண்டிருக்கிற நிலையில இன்றைக்கு வடகடலோரம் வட உள் மாவட்ட பகுதிகளில் ஆங்காங்கே லேசான மழை நனைக்கும் மழைப்பொழிவு இருக்கும். டெல்டாவிலும் தென் மாவட்டங்களிலும் அங்கொன்றும் இங்கொன்றுமாக தூறல் இருக்கும். மேற்கே போக போக கணவாய் பகுதிகள், காற்று பகுதிகளில் சாரல் தூறல் மழைப்பொழிவு, நனைக்கும் மழைப்பொழிவு எல்லாம் இருக்கும். கணவாய் நுழைவாயில், அதாவது கோயம்புத்தூர், திருப்பூர் மாவட்ட பகுதி மற்றும் திருநெல்வேலி மாவட்ட செங்கோட்டைக்கு கிழக்கே இருக்கக்கூடிய கயத்தாறு வரை உள்ள பகுதி, ஆரல்வாய்மொழி பகுதியெல்லாம் லேசான மிதமான மழை இருக்கும். மேற்கே சற்று கனமழை முதல் பொள்ளாச்சியில் நேற்றே எட்டு சென்டிமீட்டர் பெய்திருக்கிறது. வடக்கு வடகிழக்கில் இன்றைக்கு பதினைந்து பன்னிரெண்டு சென்டிமீட்டர் வரை கொடுக்க வாய்ப்பு இருக்கிறது. இப்படி மேற்கு தொடர்ச்சி மலையில மழையோட தீவிரம் அதிகரித்திருக்கும். நீலகிரியிலையும் வால்பாறையும் முதலிடத்தை பிடிக்கும். நீலகிரி நேற்றே முப்பத்தைந்து பெய்திருக்கிறது, நாற்பத்தைந்து வரை கூட எட்டலாம். நாளைய நாளை மறுநாளெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக கூட வாய்ப்பு இருக்கிறது. வால்பாறையில் இருபத்தைந்து முப்பது சென்டிமீட்டர் மழை எட்டலாம்.
நாளையும் நாளை மறுநாளும் அந்த மழை தான் தப்பி வேகமாக உள்ளே நுழையும் போது கடலோரம் வரைக்கும் வந்து சாரலை கொடுத்து கொண்டிருக்கிறது. அது லேசான மிதமான மழையாக மாறும். இது நேற்றைக்கெல்லாம் சென்னையிலையும் நனைக்கும் மழைப்பொழிவை கொடுத்திருக்கும், தூறலை கொடுத்திருக்கும். நாளையிலிருந்து அது மிதமான மழைப்பொழிவாக மாறும். ஒரு சில இடங்கள்ல சற்று கனமழைப்பொழிவாக மாறும். நாள் முழுவதும் பெய்யும் மழை அல்ல, அங்கொன்றும் இங்கொன்றும் தூறலை கொடுக்கும். அவ்வப்பொழுது நனைக்கும். இறுதியில மாலையில லேசான மிதமான மழையாக கொடுக்கும். இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவும் முப்பதாம் தேதி இரவும் முப்பத்தி ஓராம் தேதி அதிகாலை வரை வாய்ப்பு இருக்கிறது வடகடலோர வடஉள் மாவட்ட பகுதிகளில். முப்பத்தி ஓராம் தேதி மதியம் வரை இருக்கிறது மத்திய மாவட்டங்களில். முப்பத்தி ஓராம் தேதி இரவு ஜூன் ஒன்னாம் தேதி அதிகாலை வரை இருக்கிறது தென்கோடி கன்னியாகுமரியில. ஆகவே வங்கக்கடலோரம் பெரிய மழை இல்லை, அச்சுறுத்து மழை அல்ல. ஏற்கனவே நெல் தானியங்களை தரையில் விழுந்திருக்கிற நிலையில ஒரு சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர் கூட அது பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதனால வரக்கூடிய இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி மழை கண்டிப்பாக கடலோரம் வரை கொடுக்கும், ஒதுக்கி ஒதுக்கி கொடுக்கும். காற்றோட வழித்தடத்தை பொறுத்து அதோட தீவிரத்தன்மை, வழித்தடம், மழைப்பொழிவோட அமைப்பெல்லாம் மாறும் என்பதனால உங்களுக்கு மழை இருக்கும் என்ற முன்னெச்சரிக்கையுடன் அறுவடையை, அதாவது தரையில் விழுந்து கிடக்கும் முதிர்ந்த நெல் தானியங்களை மட்டும் முதல்ல அறுவடை பண்ணுங்க. நின்று கொண்டு கூடிய தானியங்களுக்கு எந்த அச்சுறுத்தலும் இல்லை. ரெண்டு மூன்று சென்டிமீட்டருக்கு ஐந்து சென்டிமீட்டருக்கு மேல பெய்யாது. அதுவும் ஒன்றாம் தேதியிலிருந்து ஒரு வாரத்திற்கு தீவிரம் இல்லாத தென்மேற்கு பருவமழை இருக்கும் என்பதனால அறுவடைக்கு ஏற்ற நாளாக அந்த ஜூன் முதல் வாரம் இருக்கும் என்பதனால ஜூன் முதல் வாரத்தில் உங்களுடைய அறுவடையை நீங்கள் திட்டமிட்டுக் கொள்ளலாம். அந்த நேரத்தில் உளுந்து அறுவடை, எள் அறுவடை அனைத்தையும் நீங்கள் செய்து கொள்ளலாம். ஆக அச்சப்பட வேண்டாம். அடுத்தபடியாக பாலக்காட்டு கணவாயில் நுழையக்கூடிய காற்றோட வேகம் எப்படி இருக்கும், டெல்டா விலை எப்படி இருக்கும், வங்கக்கடலுக்குள் போகும்பொழுது எப்படி இருக்கும், வங்கக்கடலில் உருவாகியிருக்கூடிய தாழ்வு பகு தீவிர தாழ்வு மண்டலமாக போகிற காரணத்தினால மேற்கு காற்று கண்டிப்பாக ஈர்க்கும். அது டெல்டா மாவட்டங்களிலிருந்து வரக்கூடிய மேற்கு காற்று ஆடி காற்று போல், வைகாசி காற்று போல், இந்த வைகாசி தான் இது ஆடி காற்று போல் வலுவாக மேற்கு திசையிலிருந்து இருக்கும். இன்றைக்கும் நாளைக்கும் நாளை மறுநாளும் மூன்று தினங்களுக்கு இதுல இருபத்தி ஒன்பது முப்பது ரெண்டு நாளும் உச்சபட்ச காற்றாக இருக்கும். சுமார் அறுபது கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்றாக பொள்ளாச்சி, உடுமலைப்பேட்டையோட தெற்கு பகுதி, காற்று பகுதி, காமநாயக்கம்பாளையம் மற்றும் வழித்தடம் மாறி மாறி இருக்கும். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா உடுமலைப்பேட்டை தெற்கு, ஆர்வேலூர், முக்கோணம் மற்றும் சமத்தூர் வழியாக இருக்கும். ஒரு நாள் பார்த்தீங்கன்னா நேரடியாக பொள்ளாச்சி உடுமலைப்பேட்டை வழியாக அமையும். சில நாட்கள் பார்த்தீங்கன்னா அது நேரடியாக கிணத்துக்கடவு வழியாக நெகமம் வரும் கருமாபுரம், காட்டம்பட்டி, செஞ்சேரிமலை, காமநாயக்கம்பாளையம் வழியாக குண்டடம், பல்லடம், காங்கயம், வெள்ளக்கோயில் வழியாக இருக்கும். சில நாள் தாராபுரம் வழியாக இருக்கும், அரவக்குறிச்சி வழியாக இருக்கும். ஆக மூன்று நாளும் மூன்று வழித்தடத்தில் அமையும். ஆனால் ஒரு நாளாவது உங்களுக்கு ஒரு அறுபது கிலோமீட்டர் வேகம் கொண்ட காற்றுடன் மழை இருக்கும்.
எல்லா இடத்திலையும் அறுபது இருக்காது, தொடர்ச்சியாகவும் இருக்காது. விட்டு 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 சாரல் மழைப்பொழிவு வலுவான மழைப்பொழிவாக பொழியும், காற்றுடன் பொழியும். இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி ரெண்டு நாளும் காற்று வலுவாக இருக்கும் என்பதில் மாற்றமில்லை. அந்த காற்று வால்பாறை மலை உச்சியிலும் நீலகிரி மலை உச்சியிலும் மேற்கு சரிவிலும் நீலகிரி மாவட்டத்தோட வடக்கு சரிவிலும் மழை காற்று இருக்கும். காரணம், காற்று திசை திசை மாறுதல், காற்று முறிவு என்பது மங்களூரு உடுப்பி பகுதியில் இருக்கும். அது அப்படியே திருப்பி தான் கேரளாவிலையும் தெற்கு கர்நாடகாவிலையும் அனுப்பும் பொழுது வடமேற்கிலிருந்து வரக்கூடிய காற்று நீலகிரி மாவட்டத்தோட மேற்கு சரிவிலையும் வடக்கு சரிவிலையும் வலுவாக வந்து மோதும். இதனால மச்சினக்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கும், அதாவது முதுமலை உள்ளிட்ட பகுதிகளுக்கும் மழைப்பொழிவு கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். மாயாறு பகுதிகளில் அதிக மழைப்பொழிவு தெரிகிறது. மாயாறு மற்றும் பில்லூர் அணைக்கட்டு பகுதி ரெண்டு பகுதிக்குமே மழை வாய்ப்பு தெரிகிறது. அவலாஞ்சி போலவே மாயாறு பகுதிக்கும் மழை வாய்ப்பு கூடுதலாக தெரிகிறது. அதே போல ஈரோடு மாவட்டம் வடக்கு சரிவிலையும், அதே போல வால்பாறையோட வடக்கு சரிவிலையும் மழை தெரிகிறது, பொள்ளாச்சி சரிவிலையும். ஆகவே இப்படிப்பட்ட மழைப்பொழிவுகள் இருபத்தி ஒன்பது முப்பது இருக்கிறது என்பதை நினைவில் கொண்டு, அதே போல குற்றால அருவிலையும் திடீர் வெள்ளப்பெருக்கு ஏற்பட வாய்ப்பு இருக்கிறது. பாறைகள் உருண்டு வரலாம். தயவு செய்து குற்றால அருவியில ஒன்றாம் தேதி வரை இறங்க வேண்டாம். முப்பத்தி ஓராம் தேதி நள்ளிரவுக்கு பிறகு நீங்கள் முயற்சி செய்யலாம் குளிப்பதற்கு. ஒன்றாம் தேதி அதிகாலையிலிருந்து நீங்கள் குளிக்கலாம். ஒன்றாம் தேதி அதிகாலை வரை குற்றால அருவிக்கு தடை முற்றிலுமாக விதிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். அதே போல கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தென்காசி மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்கக்கூடிய அனைத்து அருவிகள் பகுதிக்கும் செல்ல வேண்டாம். அனைத்து சுற்றுலா தலங்களுக்கும் மலைப்பகுதிகளுக்கு செல்ல வேண்டாம். கேரளாவிற்குள்ளும் செல்ல வேண்டாம். நீலகிரி வால்பாறையை முற்றிலுமாக தவிர்த்திடுங்கள் என் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல காவிரி நீர்பிடி பகுதிகள், வயநாடு, குடகு பகுதிகளுக்கு முன்னெச்சரிக்கை தேவை. இரண்டு நாட்களுக்கு மட்டும், இருபத்தி ஒன்பது முப்பதாம் தேதி ரெண்டு நாட்களுக்கு மட்டும் என்பதை தெரியப்படுத்த விரும்புகிறேன். அனைத்து வினாக்களுக்கும் விடையாக அமைந்திருக்கும் என்று நினைக்கிறேன். வானிலை அப்டேட்ஸுடன் இணைந்திருங்கள், திட்டமிட்ட பணி செய்திருங்கள். அப்டேட்ஸ் அறிந்திருப்பது, இணைந்திருப்பது அவசியம். நன்றி.